வணக்கம் நேர்களே. ஒன்டாரியோவிலே தற்போது வெப்ப அலையினுடைய தாக்கம் கடுமையாக இருக்கின்றது. கனடாவின் டொரண்டோ நகரை சமீபத்தில் தாக்கிய கடுமையான அனல் காற்று காரணமாக 42 பேர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் வெப்பநிலை பதிவான நிலையிலே எதிர்காலத்தில் இதுபோன்ற பாதிப்புகளை தவிர்க்க குறைந்த வருமானம் கொண்ட மூத்த குடிமக்களுக்கு குளிரூட்டிகளை வழங்குகின்ற பணிகளை தற்போது அதிகாரிகள் முடுக்கிவிட்டிருக்கிறார்கள். சமீபத்தில் டொரண்டோவின் பியர்சன் விமான நிலையத்திலே இதுவரை இல்லாத அளவில் ஈரப்பத குறியீட்டு எண் 46 பதிவாகியது. இது தீவிர வெப்ப அலை பின்னணியை வெளிப்படுத்தி காட்டியது. டொரண்டோ பப்ளிக் ஹெல்த் அதாவது TPH வெளியிட்டுள்ள அறிக்கையின்படிதான் பார்த்தோமாக இருந்தால் நேர்களே, 42 பேர் வெப்பம் தொடர்பான உடல்நல பாதிப்புகள் காரணமாக தற்போது மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் வகையிலே குறைந்த வருமானம் கொண்ட 500 மூத்த குடிமக்களுக்கு இலவசமாக கையடக்க குளிரூட்டிகள் அதாவது போர்ட்டபிள் ஏர் கண்டிஷனரை வழங்கும் $2,00,000 மதிப்பிலான ஒரு திட்டத்தை நகரம் கடந்த மாதம் அறிமுகப்படுத்தியது. இந்த திட்டத்திற்கு சுமார் 1500 பேர் விண்ணப்பித்திருந்த நிலையிலே குலுக்கல் முறையில் 500 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். இருப்பினும் இந்த குளிரூட்டிகள் அடுத்த மாதம் தான் பொருத்தப்படும் என்பதால் தற்போதைய வெப்ப அலையின் போது அவர்களுக்கு உதவ முடியவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கிடையிலே குயின்ஸ் பார்க் NDP உறுப்பினரான ஜெசிகா பெல் தெரிவிக்கையிலே கோடையிலே வீடுகளுக்குள் அனுமதிக்கப்பட்ட அதிகபட்ச வெப்பநிலையை நிர்ணயிக்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்து வருவதாக கூறியிருக்கின்றார். இதன் மூலம் வீட்டு உரிமையாளர்கள் குளிரூட்டிகளை பொருத்துவதை கட்டாயமாக்க முடியும் என்றும் இந்த கோரிக்கை மாகாண மற்றும் நகர அளவில் பல ஆண்டுகளாக விவாதிக்கப்பட்டு வருகிறது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குளிரூட்டி என்பது சொகுசுக்கானது மட்டுமல்ல, வெப்ப அலையின் போது மக்களை ஆரோக்கியமாகவும் உயிருடனும் வைத்திருக்க இது அத்தியாவசிய தேவை என்று ஜெசிகா பெல் கூறியிருக்கின்றார். இந்த சட்டத்தை கூடிய விரைவில் இயற்ற வேண்டும் என மருத்துவ நிபுணரான டாக்டர் சமந்தா கிரீனும் வலியுறுத்தியிருக்கின்றார். டொரண்டோ நகரமன்றமும் இதுபோன்ற ஒரு சட்டத்தை இயற்றுவது குறித்து ஓராண்டுகால ஆய்வை தற்போது மேற்கொண்டு வருகிறது. ஏற்கனவே மத்திய கிழக்கு நாடுகள் பலவற்றிலே பார்த்தோமாக இருந்தால் அதீத வெப்பம் இருப்பதன் காரணமாக அங்கே குளிரூட்டிகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது கட்டாயமான ஒரு விதிமுறையாக இருக்கின்றது. ஆகவே இந்த குளிரூட்டிகள் என்பது வெறும் சொகுசுக்கானது மட்டுமல்ல, அது அத்தியாவசியமானது என்பதை புரிந்து கொண்டு அதற்கேற்ற ஏற்பாடுகளை அனைவரும் செய்ய வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாகவும் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலும் இணைந்திருங்கள். நன்றி.